வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா கலர் செம்பருத்தி தாங்க, ஹைப்ரிட் செம்பருத்தி. இதில் பாருங்கள், எல்லா கலரும் கிடைக்குதுங்க. செடி வளராமல் நல்லா சின்ன செடியிலே பூ பெருசு பெருசாக பூக்குமுங்க. இருக்க கலர் எத்தனை இருக்கோ அத்தனையுமே வருமுங்க. செம்பருத்தியை பொறுத்தளவு நாட்டு செம்பருத்திங்கிறது ஹைட் போகுங்க. இது வந்து ஹைட் போகாது. இது பாருங்கள், இந்த தொட்டிலே வளர்ச்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ மொட்டு எடுத்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு செம்பருத்தியும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப உயரம்லாம் ஆள் உயரம்லாம் போகாதுங்க. இதில் நிறையா குவாலிட்டி இருக்குங்க. வைஸ்ராய் செம்பருத்திங்கிறது ஹைப்ரிட்டு, கல்கத்தா செம்பருத்தி, நம்ம நாட்டு செம்பருத்திலேயே ஒட்டு கட்டி ஹைப்ரிட் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. பாருங்கள், இந்த அழகாக ஒவ்வொன்றையும் போட்டோ எடுத்துருக்கோம் பாருங்கள். எல்லா colour, yellow, double colour, orange. இந்த பாருங்க, இதெல்லாம் நல்லா ஆரஞ்சிங்க. இது லைட் ஆரஞ்சு. இது பாருங்கள், pink, dark pink, light pink. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. இது பூரா ஹோல்சேலுங்க. பூரா இதெல்லாம் மைசூரில் கிடைக்குதுங்க. அது ஒவ்வொரு தோட்டம் ஒவ்வொரு பேக்கிங் சைஸுக்கு தகுந்த ரேட்டுங்க. இது இந்த தொட்டிகளில் இருக்கிறதெல்லாம் மதர் பிளான்ட்டுக்கு வச்சுருப்பாங்க, சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க. இது பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இது வாங்கி தொட்டிகளில் நல்லா மண் கலவை போட்டு செம்மண், எருவு, கோகோ பிட்டு, மண்புழு உரம் இது எல்லாம் கலந்து போட்டு வச்சிங்கன்னா அருமையாக வருங்க. பாருங்கள், இங்கே நம்ம லோக்கலில் கிடைக்கிறது என்னங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாமக்கல் SK nursery கார்டனில் கிடைக்குதுங்க. வேறு உங்கள் பக்கத்தில் நர்சரியிலையும் நல்ல செடியாக இருந்தால் வாங்கி வைங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். செடி வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தால் வாங்கி நடுங்க, பக்கத்தில் இருந்தாலும் வாங்கி வைங்க. ப்ரைஸு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மாதிரி மாறுபடுங்க. பாருங்கள், அருமையான செடி, போன்சாயிங்க இதெல்லாம். பாருங்கள், கலர் பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ அழகாக பூக்குது பாருங்கள். பாருங்கள், நல்ல வெரைட்டிஸுங்க. பாருங்கள், இதெல்லாம் இந்த பெரிய பூங்க, இருக்கிறதுலே சைஸ் பெரிய பூவாக வரும். ஒரு நல்ல அது பாருங்கள், அந்த பக்கத்துலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். சின்ன நாற்றுல வச்சு தான் உருவாக்குறாங்க. அவ்வளோ அழகாக வருதுங்க.